கவிதையின் தலைப்பு ஒழுக்கமே உயர்வு காணும் நிலை. ஒழுக்கம் என்பது மகிழ்ச்சியின் எல்லை. அளவு கடந்த ஆசைகள் வாழ்வில் தரும் தொல்லை. ஒழுக்கம் என்பது மகிழ்ச்சியின் எல்லை. அளவு கடந்த ஆசைகள் வாழ்வில் தரும் தொல்லை. மானமும் அறிவும் மனித மனதில் மலர்ந்தால் வாழ்வு நிலவை போல் ஒளிரும். மானமும் அறிவும் மனித மனதில் மலர்ந்தால் வாழ்வு நிலவை போல் ஒளிரும். அறிவை மறந்து ஒழுக்கத்தை இழந்த மானத்தை இழந்த மனிதன் ஒழுக்கத்தை இழந்து விடுவான். மானம் கொண்ட அறிவும் மனதில் தெளிவும் கொண்ட மனிதன் வாழ்வில் உயர்ந்து விடுவான். அறிவை மறந்து மானத்தை இழந்த மனிதன் ஒழுக்கத்தை இழந்து விடுவான். மானமும் அறிவும் மனதில் தெளிவும் கொண்ட மனிதன் வாழ்வில் உயர்ந்து விடுவான். நற்பண்பு இல்லாத மனிதன் மனித உருவத்தில் மிருகம்தான். அறிவும் அன்பும் மனதில் மலர்ந்தால் வாழ்வு என்னாலும் மணக்கின்ற பூஞ்சோலைதான். அறிவும் அன்பும் மனித மனதில் மலர்ந்தால் வாழ்வு என்னாலும் மணக்கின்ற பூஞ்சோலைதான். நற்பண்பு இல்லாத மனிதன் மனித உருவத்தில் மிருகம்தான். அதிகாலை சூரியன் உதிக்கும் கிழக்கில், நீதியும் அழிந்து போகிறது பொய் வழக்கில். அதிகாலை சூரியன் உதிக்கிறது கிழக்கில், நீதியும் அழிந்து போகிறது பொய் வழக்கில். வெற்றியும் தோல்வியும் இன்பமும் துன்பமும் தேவைதான் என்பதை உணரும் போது பிறக்கும் மனதில் அமைதி பிறக்கும். மானமும் அறிவும் வாழ்வின் கலை. ஒழுக்கமே உயர்வு காணும் நிலை. இனிமை தமிழ்மொழி எமது, எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்த நல் அமுது. கனியை பிழிந்திட்ட சாறு எம் கதியில் உயர்ந்திட யாம் பெற்ற பேறு. தனிமை சுவையுள்ள சொல்லை தமிழினும் வேறெங்கும் யாம் கண்டதில்லை. நனியுண்டு நனியுண்டு காதல் தமிழ்நாட்டின் யாவருக்கும் தமிழ் மீதில் இனிமை. தமிழ் எங்கள் உயிர் என்பதாலே வெல்லும் தரமுண்டு கவியறிக்கி புவி மேலே. தமிழ் எண்ணில் எம் உயிராம் இன்ப தமிழ் எண்ணில் எம் உயிராம் இன்ப தமிழ் குன்றும் மேல் தமிழ் நாடெங்கும் இருளாம். தமிழுண்டு தமிழ் மக்களுண்டு இன்ப தமிழுக்கு நாளும் செய்வோம் நல்ல தொண்டு. தமிழென்று தோள் தட்டி நீ ஆடு, நல்ல தமிழ் வெல்க வெல்க என்று பாடு என்று புரட்சி கவி பாவேந்தரின் வரிகளை வணங்கி நூல்காஞ்சி அன்பு உள்ளங்களுக்கு தாய் தமிழின் முதல் வணக்கம். ஒரு பாடல். ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனைப்பட மாட்டார். உயிர் உள்ளவரை ஒரு துன்பம் இல்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார். நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனைப்பட மாட்டார். உயிருள்ளவரை ஒரு துன்பம் இல்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார். ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விட மாட்டேன். ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விட மாட்டேன். உடல் உழைக்கச் சொல்வேன், அதில் பிழைக்கச் சொல்வேன், அவர் உரிமை பொருள்களை தொடமாட்டேன். நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனைப்பட மாட்டார். சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார். ஒரு மானம் இல்லை, அதில் ஈனம் இல்லை, அவர் எப்போதும் வால் பிடிப்பார். சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார். ஒரு மானம் இல்லை, அதில் ஈனம் இல்லை, அவர் எப்போதும் வால் பிடிப்பார். என் காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன். பொது நீதியிலே புது பாதையிலே வரும் நல்லோர் முகத்திலே விழிப்பேன், வரும் நல்லோர் முகத்திலே விழிப்பேன். நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனைப்பட மாட்டார். உயிருள்ளவரை ஒரு துன்பம் இல்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார். ஊமைகள் ஏங்கவும் பொய்மைகள் தூங்கவும் நானா பார்த்திருப்பேன். உண்மைகள் ஏங்கவும் பொய்மைகள் தூங்கவும் நானா பார்த்திருப்பேன். ஒரு கடவுள் உண்டு, ஒரு தலைவன் உண்டு, அவன் கொள்கையுண்டு, அதை எப்போதும் பார்த்திருப்பேன். முன்பு இயேசு வந்தார், பின்பு காந்தி வந்தார், இந்த மானிட திறந்திட பிறந்தார். இவர் திருந்தவில்லை, மனம் வருந்தவில்லை, அந்த மேலோர் சொன்னதை மறந்தார், அந்த மேலோர் சொன்னதை மறந்தார். நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனைப்பட மாட்டார். உயிருள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார். வாய்ப்பு தந்த அன்பு நண்பர் சோம் அவர்களுக்கும் மற்றும் நூல்காஞ்சி அன்புள்ளங்களுக்கு நன்றி.